ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். தந்தலை அனுபவம் வந்த ஒரு சில பேர்கள் தந்தலை அனுபவம் எனக்கு வந்ததுக்கப்புறமா என்னோடய வாழ்க்கை வந்து ஏன் தலைகீழாக மாறுச்சு அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்குள்ளேயே வந்து எழும். ஸோ அதற்கான உண்மையான மற்றும் ஆழமான விரிவான விளக்கம் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு தண்டனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு தண்டனை கிடையாது. ஆனால் இது உங்களுக்கு உள் மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்னர் ரீசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தலையினுடைய உண்மையான அர்த்தமே மனதினுடைய கட்டுப்பாடு சிதறி உணர்வினுடைய மையம் விழித்து பழைய அப்படிங்கிற நான் உடைந்து உண்மையான நான் அப்படிங்கிற நிலை வந்து வெளிப்பட தொடங்கக்கூடிய நிலை தான் தந்தலை நிலை. இதில் நம்பிக்கைகள், ஆசைகள், உறவுகள், வாழ்க்கை நோக்கம் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா மீள் பரிசீலனை செய்யப்படும். அதனால தான் வாழ்க்கை வந்து உங்களுக்கு தலைகீழாக மாறுவது போல தோன்றும். ஏன் முதல்ல எல்லாம் சிதறுது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பொய் அடையாளம் முதலில் உடைந்து போகும். அதாவது நாம் வாழ்ந்த நான் அப்படிங்கிற சமூகம் நமக்கு கொடுத்தது, பயத்தால் நமக்கு உருவான நிகழ்வுகள், பழக்கத்தால் நமக்கு பிடித்தது, இவை அனைத்துமே தந்தலை வந்தவுடன் அந்த அடையாளங்கள் முற்றிலும் உடைந்து போகும். அதனால தான் நமக்கு வேலை பிடிக்காது, உறவுகள் வந்து செயற்கையாக இருப்பது போல தோன்றும், பழைய ஆசைகள் வந்து அர்த்தமற்றதாக மாறிவிடும். இதையே மக்கள் வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னு வந்து நினைப்பாங்க. சரி, உறவுகள் வந்து ஏன் விலகுது அப்படின்னா தந்தலை நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மௌனமாக வந்து மாறிடுவீங்க. போலியாக யாராவது பேசுனாங்க அப்படின்னா அந்த போலி பேச்சு நமக்கு பிடிக்காது. உண்மையை மட்டுமே பேசணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து வலிமையாக தோன்றும். அப்போது உங்களை பயன்படுத்திக்கிட்டவங்க, உங்களுடைய பழைய வடிவத்தை விரும்பினவங்க தானாகவே வந்து பார்த்திங்கன்னா விலகி போயிடுவாங்க. அதனால் இது ஒரு இழப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது இழப்பு கிடையாது. இதுக்கு பேர் வந்து ஆன்மீகத்தில் ஃபில்ட்ரிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபில்ட்ரிங் அப்படின்னா வடிகட்டல் அப்படின்னு அர்த்தம். சரி, பொருளாதாரம் மற்றும் வேலை வந்து ஏன் சிக்கலாக மாறுது அப்படின்னா தந்தலை வந்ததுக்கு அப்புறமா பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணம் முதலில் உடைந்து போகும். மனம் வந்து அர்த்தம்னா என்ன அப்படிங்கிற அந்த அர்த்தத்தை வந்து தேடும். அதனால் வேலை வந்து நம்மளை விட்டு போயிடும், வேலை செய்ய பிடிக்காது, பண ஓட்டம் தற்காலிகமாக நமக்கு நின்றுவிடும். இது தண்டனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் தண்டனை கிடையாது. இது உங்களுடைய நோக்கத்தினுடைய மாற்றத்தின் அறிகுறி. மனசு ஏன் தனிமையை விரும்புது அப்படிங்கிற கேள்வி வரும். ஏன்னா உள்ளே ஒரு ஆழ்ந்த சத்தம் வந்து உங்களுக்குள்ளே ஆல்ரெடி எழுந்திருக்கும். அதனால் வெளி சத்தங்கள் உங்களுக்கு தொந்தரவு தருவதாக நீங்கள் உணர்வீங்க. இது மனநோயா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மனநோயும் அல்ல, இது உங்களுடைய உள் பயணம் ஆரம்பமான நிலை அப்படின்னு அர்த்தம். பயம் ஏன் குறைஞ்சது? என்கிட்ட காசு இல்லை, வேலை போயிடுச்சு, நான் உறவுகள்லாம் விலகிட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வரக்கூடியது என்னது? ம மனிதனுக்கு பயம்தான். ஆனால் அந்த பயமே நமக்கு குறைஞ்சிடும். ஏன் அப்படின்னா தந்தலை நிலையில் என்ன தான் ஆகும் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற பயம் வந்து குறைந்து போய்விடும். இழந்தால் இதெல்லாம் நம்ம விட்டு இழந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற பதற்றமே இல்லாமல் போயிடும். ஏன் அப்படின்னா நீ இப்போது வெளி உலகத்தில் இல்லை, நீ உன்னுடைய உள் மையத்தில் நிற்கிறாய். அதனால் உங்களுக்கு அந்த பயம் அப்படிங்கிறதே குறைஞ்சிரும். ஏன் இது எல்லாருக்குமே அனுபவிப்பாங்களா, ஏன் இது எல்லோரும் அனுபவிக்க மாட்றாங்க அப்படிங்கிற கேள்வி வரும். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து உண்மையை தாங்கக்கூடிய மன உறுதி சத்தியமாக இருக்காது. எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா தங்களையே சந்திக்க வந்து தயாராக இல்லை. அப்படிங்கும்போது மற்றவங்க வந்து நம்ம வாழ்க்கையை விட்டு போனாங்க அப்படின்னா மனசை வந்து உறுதியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையும் கம்மியாயிடும். ஆனால் தந்தலை அப்படிங்கிறது நீங்கள் போய் தேர்ந்தெடுக்கப்படுவது கிடையாது, தயாரானவர்களுக்கு தானாகவே நிகழ்வது தான் தந்தலை. முக்கிய உண்மை அப்படின்னா இதையெல்லாம் கவனிக்காமல் போனால் பயம் வரும். அதாவது தந்தலை அப்படிங்கிறது ஒரு இறுதி நிலை அப்படிங்கிறது கிடையாது, இது உங்களுடைய மாற்றத்தினுடைய நடுக்காலம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது உங்களிடம் இருந்த பழையது அப்படிங்கிற முற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா உடைந்து போக வேண்டும். ஏன் அப்படின்னா பழசெல்லாம் போனாலும் புதுசாக ஒன்று உருவாகும். அதனால தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ பழையது முற்றிலும் உடைந்து போன நிலையில் புதியது ஒன்று உருவாகும், அதுதான் தந்தலை நிலை. ஸோ கடைசி உண்மை மிக முக்கியமானது. வாழ்க்கையே தலைகீழாக மாறுவது போல உங்களுக்கு தோன்றினாலும் கூட உண்மை என்ன அப்படின்னா நீ தான் நேராக நிற்கிறாய் அப்படிங்கிறதா உண்மை. உலகம்தான் தலைகீழாக தெரிகிறதே தவிர தந்தலை வந்தவுடன் நீ வந்து தலைகீழாக இல்லை, உலகம் தலைகீழாக உன்னை பார்க்கிறது. அதனால் நீ வந்து நேராக நிற்க நிற்கிற அப்படிங்கிறத தந்தலை நிலை. ஸோ இந்த வீடியோ மூலிமா தந்தலை அப்படிங்கிற கான்செப்டில் ஏன் தந்தலை அனுபவம் வந்ததுக்கப்புறமா வாழ்க்கை தலைகீழாக மாறுது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. நாளைக்கு நம்ம வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.